அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காலாகாலமாக நம்ம காகத்துக்கு வீட்டில் உணவு வைக்கிறது அப்படிங்கிறது நம்ம கடைப்பிடிச்சிட்டு தாங்க வரோம். ஆனால் இன்றைக்குமே அந்த காக்காவுக்கு நம்ம சாப்பாடு வைக்கிறதுல ஒரு சில சந்தேகங்கள் இருந்துக்கிட்டே தாங்க இருக்குது. அதில் முக்கியமாக இந்த திசையில் காகத்துக்கு நம்ம சாப்பாடு வைக்கும்போது கண்டிப்பாக அபாரமான ஒரு நல்லது நடக்கும், புண்ணியம் கிடைக்கும், ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படின்லாம் சொல்கிறேன். நாம கண்டிப்பாக இந்த திசையில் மட்டும் வைக்காதீங்க, கண்டிப்பாக வறுமை வரும், பிரச்சனை வரும், நிறைய விஷயங்கள் உங்களுக்கு எச்சரிக்கையானதாக இருக்கும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்படி காகத்துக்கு எந்த திசையில் உணவு வைத்தா நல்லது, எந்த திசையில் உணவு வைத்தா கஷ்டம் வரும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் காகங்களுக்கு உணவு வைக்கும்போது என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கவனித்து வைக்கிறீங்க, என்ன மாதிரியான உணவுகளை தேர்ந்தெடுத்து வைக்கிறீங்க, என்ன மாதிரியான உணவுகளை வைக்கவே கூடாது, இந்த மாதிரியான உங்களுக்கு தெரிந்த தகவல்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முக்கியமாக ஒரு சிலர் அந்த குறிப்பிட்ட கிழமையில மட்டும் வைப்பாங்க, ஒரு சிலர் அமாவாசையில் மட்டும் வைப்பாங்க, ஒரு சிலர் சனிக்கிழமை மட்டும் வைப்பாங்க, ஒரு சிலர் வந்து வைக்கவே மாட்டாங்க, அந்த பழக்கமே இருக்காது. இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கும் இருக்குது, நிறைய அனுபவங்கள் இருக்குன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு பிடித்த தெய்வம் அல்லது உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய பிரச்சனை இருக்குது அல்லது வாழ்க்கையில் இன்றைக்கும் நிறைய பிரச்சனைகளை நான் சந்திச்சுட்டு இருக்கேன், எனக்கு அதற்கான வழி தெரியணும், நான் எப்படி தான் இந்த கடன் பிரச்சனையில் இருந்து மீண்டு வருவேனே தெரியல அப்படின்னலாம் புலம்புறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு சொல்லுவாங்க. சரி, நாம் இப்போ காகத்துக்கு உணவு வைக்கிறத பற்றி பார்த்துட்ருக்கோம். காகத்துக்கு உணவு வைக்கும்போது கிழக்கு அல்லது வடக்கு திசையை தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திசைகளில் வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மங்களகரமானதாக சொல்கிறாங்க. மேலும் நம்ம வாழ்க்கையில் நல்ல அதிர்ஷ்டத்தையும் அமைதியையும் கொண்டு வரும் அப்படின்னு நம்பப்படுது. குறிப்பிட்டு காகத்துக்கு அந்த திசைகளை தேர்ந்தெடுத்து நம்ம உணவு வைக்கிறது அப்படிங்கிறத விட அந்த காகங்கள் எந்த திசையிலிருந்து பறந்து வந்து உணவு எடுக்குது, எந்த திசையிலிருந்து அந்த உணவை சாப்பிடுது அப்படிங்கிறதெல்லாம் கூட நிறைய பேர் கவனிக்கிறாங்க. அதே போல் கிழக்கு திசையில் உணவு வைக்கும்போது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன் உதிக்கும் திசை அப்படின்னு சொல்கிறதால கிழக்கு திசையில் காகத்துக்கு உணவு வைக்கிறது ரொம்ப மங்களகரமானது அப்படின்னு கருதுறாங்க. இது நேர்மறை ஆற்றலையும் புதிய தொடக்கங்களையும் குறிக்குது அப்படின்னு சொல்லலாம்.
வடக்கு திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது தெய்வங்களுடைய திசையாகவும் குருவினுடைய திசையாகவும் சொல்லப்படுது. இந்த திசையில் காகத்துக்கு உணவு வைக்கிறது ஆன்மீக முன்னேற்றத்திற்கும் ஞானத்திற்கும் வழிவகுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்ற திசைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்ற திசைகளில் உணவு வைக்கிறது தவறு இல்லை அப்படின்னு சொன்னாலும் கூட கிழக்கு மற்றும் வடக்கு திசைகள் ரொம்ப சிறப்பானது அப்படின்னு சொல்கிறாங்க. உணவு வைக்கும்போது கண்டிப்பாக நம்ம காகத்துக்கு புதிய உணவு தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. எக்காரணத்தை கொண்டும் எச்சில் பட்ட உணவையோ அல்லது பழைய உணவையோ காகத்துக்கு வைக்கிறத கண்டிப்பாக தவிர்த்துருங்க. இவ்வளோ நாள் நான் தெரியாமல் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொன்னால் இனிமேல் அதை அப்படியே தொடராமல் இனிமேல் அதை மாற்றிக்கோங்க. நிறைய பேர் அதான் சொல்கிறாங்க, நான் நான் இவ்வளோ நாள் செஞ்சுட்டேன், இதனால் எனக்கு ஏதாவது பாவம் வருமோ, இப்போ எனக்கு ஏதாவது கஷ்டம் வருமோ அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பாங்க. இவ்வளவு நாள் நீங்கள் தெரியாமல் செஞ்சிட்டீங்க, அதை விட்டுருங்க. இதுக்கு மேலே தெரிந்தும் அதை செய்யாதீங்க. அதே போல் மற்றவங்களுக்கும் நீங்கள் இந்த விஷயத்தை எடுத்து சொல்லுங்கள். எச்சில் பட்ட உணவை கொடுக்கக்கூடாது, பழைய சாதங்களை கொடுக்கக்கூடாது, அசைவ உணவுகளை காகங்களுக்கு படைக்கக்கூடாது. அதே போல் காகத்துக்கு உணவு வைக்கும்போது எந்த திசையில் இருந்து வந்து உணவை எடுத்துக்கொள்கிறது அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். அதுவும் சிலருக்கு பயனுள்ள தகவல்களாக இருக்கும், நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக நம்ம காகத்துக்கு உணவு வைக்கும்போது இந்த விஷயமெல்லாம் கூட இருக்கா, இதெல்லாம் கூட நாம் கவனிக்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக நம்ம இதெல்லாம் கவனிக்கணுங்க. ஏன் அப்படின்னா நம்ம முன்னோருடைய நமக்கு முன்னோருடைய பாவத்தையும் முன்னோருடைய ஒரு அருளையே நமக்கு அள்ளி கொடுக்கக்கூடியதே இந்த காகத்துக்கு உணவு வைக்கிற ஒரு முக்கியத்துவம் அதில் அடங்கியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குறிப்பிட்ட தவறுகளை மட்டும் காகத்துக்கு உணவு வைக்கும்போது செஞ்சிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக இந்த காகம் நம்ம வைக்கிற சாப்பாட்டை எடுக்கலை, அப்போ என்ன செய்கிறது, புலம்புவாங்க. நான் இப்படி காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறேன், பக்கத்து வீட்டில் வைக்கிறாங்க, அங்கே வைக்கிறாங்க, இங்கே வைக்கிறாங்க, எல்லாம் எடுக்குது, ஆனால் நான் வைக்கிற சாப்பாடு மட்டும் எடுக்க மாட்டேங்குது அப்படின்னு புலம்புறீங்களா? சனிக்கிழமையில காகத்துக்கு சாதம் வைக்கிறது வழக்கமாக இருந்து வருது. விரத நாட்கள்லேயும் படையலுக்கு கொடுக்குறோம், காகத்துக்கு உணவு வைக்கிறோம். சில பரிகாரங்களும் முன்னோர்கள் பித்ருக்களுடைய சாபங்கள் எல்லாம் நீங்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் நாம் உணவு கொடுக்குறோம். குறிப்பிட்டு தோஷம் நம்ம வந்து அதாவது மாதவிடாய் காலத்தில் பெண்கள் உணவு வைக்கிறத வந்து சற்று தவிர்க்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் நிறைய ஒரு பிரச்சனைகள் கூட வரலாம், அதனால் அதை தவிர்க்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் குளிக்காமல் சாப்பாடு வைக்கிறது இது ரொம்பவே தவறு. நாம் அது ஒரு முன்னோராக நினைத்து அவங்கக்கிட்ட இருந்து ஒரு அருளை வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம அந்த உணவை கொடுக்குறோம். அந்த உணவை போய் நம்ம குளிக்காமல் அழுக்கோட முழு மனது இல்லாமல் கொண்டு போய் வைக்கிறது தவறு. முழு மனதார இந்த இடத்துல ஒரு சக்தி இருக்குது, கண்டிப்பாக இந்த சக்தி என்னை காப்பாற்றும் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் போய் வச்சு பாருங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். ஒருவேளை உங்கள் முன்னோர்கள் உங்கள் மேலே கோபமாக இருந்தாங்க அப்படின்னா கூட அந்த கோபம் எல்லாம் அவங்களுக்கு மறந்து போயிடும். கண்டிப்பாக உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம்.
அதே போல் முன்னோர்களுக்கு தவறாமல் திதி கொடுத்து வர்றது ரொம்ப நல்லது. அப்படி நம்ம த தராமல் போகும்போது உங்கள் மீது கோபமாக கூட இருக்கலாம். அதே போல் புரட்டாசி, தை, ஆடி அமாவாசை என மூன்று அமாவாசை நாட்களிலும் பித்திருக்களை நினைத்து வழிபட்டு திதி தந்து விடுவது நல்லது. குலதெய்வம் கோவிலுக்கு தவறாமல் போகிறது நல்லதுங்க. குறிப்பிட்டு நம்ம காகம் கிழக்கு தெற்கு பகுதியில் இருந்து சத்தமிடுது, அதாவது காகம் கரைகிறது அப்படின்னா குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் தென்மேற்கு பகுதியில் இருந்து காகம் கரைகிறது அப்படின்னா பண வரவு கிடைக்குமா. தென்கிழக்கு பகுதியில் இருந்து காகம் கரைந்தா குடும்ப கஷ்டங்கள்லாம் தீர்ந்து போகுமா. மேற்கு பகுதியில் இருந்து காகம் கரைகிறது அப்படின்னா மழை வருவதற்கான அறிகுறியாக சொல்கிறாங்க. வடமேற்கு மற்றும் வடகிழக்கு வட வடக்கில் காகம் கரைகிறது அப்படின்னா எதிர்பாராத நஷ்டங்கள் கூட வந்துவிடும் அப்படின்னு நம்பப்படுது. காகத்துக்கு நாம் சாதம் வைத்தா வாழ்க்கையில் திடீரென்று நடக்கக்கூடிய அசம்பாவிதங்களும் விபத்துகளும் கூட வீண் பழி போன்றவை கூட நம்மை நெருங்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் செய்வினை கோளாறுகளும் நம்மை அண்டாது. தீராத கடன் தொல்லைகள் தள்ளி போகும்.
சாஸ்திரங்களின்படி விலங்கு அல்லது பறவை எதுவாக இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு வர்றது சில சமயங்களில் நல்ல அறிகுறியும் சில சமயங்களில் கெட்ட அறிகுறியும் குறிக்குங்க.
புத்திர பாக்கியம் போன்ற மிக முக்கியமான பலன்களையும் உங்களுடைய நியாயமான கோரிக்கைகளையும் தங்கு தடை இல்லாமல் தங்கு தடையின்றி நிறைவேற்றுவதில் மிக முக்கிய பங்கு வகிக்குது.
அந்த வகையில் காகம் நம்மளுடைய வீட்டுக்கு வந்து கரைவது நல்ல மற்றும் கெட்ட அறிகுறிகளை நமக்கு உணர்த்துவதாக கூட சொல்லலாங்க.
நம்ம முன்னோர்கள் வழிபாடுகள் இப்படி தான் செய்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
பொதுவாகவே நம்மளுடைய முன்னோர்களும் சில சாஸ்திரங்களும் சொல்லியதுபடி நாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்குது.
அந்த வகையில் காகத்துக்கு சாதம் இட்டு வரலாம். காக்கைக்கு உணவிடுறதால ஒரே சமயத்தில் யமனும் சனியும் திருப்தி அடைவதாகவும் சொல்லப்படுது.
அந்த வகையில் காகம் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து கரைவதால் உண்மையாகவே காகம் கரைவதை பொறுத்து சில நல்ல விஷயங்களும் நடக்கும், தீய விஷயங்களும் நடக்கும்.
காகம் நம்ம வீட்டின் முன்பு கரைகிறது அப்படின்னா நல்ல செய்தி வரும் அப்படின்னும் விருந்தினர்கள் வருவாங்க என்பதும் நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க.
நாம் நீண்ட தூர பயணத்துக்காக தயாராகி கொண்டிருக்கும் போது காகம் வந்து ஒரு உரத்த அலறல் விட்டது அப்படின்னா அந்த பயணம் நமக்கு வெற்றிகரமாக அமையப் போகிறது அப்படின்னு தான் அர்த்தம்.
காலையிலேயே காகத்தினுடைய சத்தம் கேட்டால் நினைத்த காரியமெல்லாம் வெற்றியாக நடக்க போகுது. காகம் நம்ம வீட்டுக்கு அருகில் வாசலுக்கு அருகில் சத்தமிட்டா நாம் நினைத்த காரியங்கள் நடந்தேறும் அப்படின்னும், குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையில ஒற்றுமை மேலோங்கும் அப்படின்னும், தடைப்பட்ட சுபகாரியங்கள் தடையில்லாமல் நடக்கும் எனவும், குழந்தை பாக்கியம் மேம்படும் எனவும், சந்ததியினர் வாழ்வும் சிறக்கும் எனவும், கடன் பிரச்சனையால் தவிக்கிறவங்க, தொழிலில் நசிவு ஏற்பாடு ஏற்பட்டு விட்டதே அப்படின்னு மனவேதனையில் இருக்கிறவங்க, வீட்டில் யாருக்காவது உடல்நல குறைபாடு இருக்கிறவங்க, தினமும் காகத்துக்கு உணவிட வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இது எல்லா பிரச்சனையுமே நம்ம தீர்க்கணும் அப்படின்னா கடன் பிரச்சனையெல்லாம் தீர்க்கணும், நம்ம வீட்டில் கஷ்டமும் துக்கமும் நிவர்த்தி ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்பிக்கையோடு இப்படி காகங்களுக்கு உணவு வச்சுட்டு வாங்க.
நம்மளுடைய வாழ்க்கையிலும் சில வெற்றிகள் நமக்கு வந்து சேரப்போகிறது அப்படின்னு தான் அர்த்தம். யாராவது சந்திக்க போகும்போது சுபகாரியங்களுக்காக பேசி கொண்டிருக்கும் போது மேற்கு திசையை நோக்கி ஒரு காகம் அலறல் கேட்டது அப்படின்னா நாம் தீட்டிய திட்டப்படி அனைத்துமே நன்றாக நடந்து கொண்டிருக்கிறது, நடக்க போகிறது அப்படின்னு அர்த்தம். எழுந்தவுடன் நம்ம வீட்டின் முன்பு கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி காகம் பறந்தது அப்படின்னா நம்ம வீட்டுக்கு யாராவது நெருங்கிய நண்பர்கள் அல்லது உறவினர்கள் வரப்போகிறாங்க அப்படின்னு அர்த்தம். ஒருவேளை உங்களுடைய வீட்டின் முன்பு நிறைய காகங்கள் ஒன்று கூடி கரைகிறது என்றால் அது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்த போகிறது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலிலும் கவனமாக இருக்கணும். உங்கள் வீட்டின் முன்பு காகம் தெற்கு பக்கமாக அமர்ந்திருந்தால் உங்களுடைய முன்னோர்கள் உங்கள் மேலே கோபமாக இருக்கிறாங்க என்பதையே அறிகுறி.
கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் மிக மிக நன்மையான பலன்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் அமையும் அப்படின்னு சொல்லலாம்.
பொதுவாக கோடை காலத்தில் நம்ம வீட்டின் முன்னோ அல்லது வாழ்க்கையிலும் பறவைகளுக்காக தண்ணீர் வைப்பது ஒரு மிகச்சிறந்த பழக்கங்க.
இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் காகங்களுக்கு உணவு வைக்கக்கூடிய பழக்கத்தை கொண்டிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.
அப்படி நீங்களும் தண்ணீர் வைக்கும் பொழுது அதை காகங்கள் வந்து அருந்தினா நீங்கள் தண்ணீர் வைக்கும்போது நீங்கள் கூடிய விரைவிலேயே பணக்காரராக போறீங்க அப்படின்னு அர்த்தப்படுது.
அதோடு கண்டிப்பாக இந்த மாதிரியான உணவுகளை வைக்கவே கூடாது, நான் தவிர்த்து தான் வரேன் அப்படின்னு சொல்கிறீங்களா? அப்போது கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.
இப்படி இந்த காகங்கள் மூலமாக நமக்கு தகவல்கள் சொல்லப்படுதுங்க.
மற்ற நேயர்களுக்கும் அது ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் காகங்கள் யார் வைக்கக்கூடிய சாதத்தை எடுக்கும் அப்படிங்கிற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கிட்டோம்.
இது போல் நம்மளுடைய உற்சாகம் டிவியில் ஏராளமான வீடியோக்கள் உங்களுக்கு ரொம்ப பயன் தரக்கூடிய வீடியோக்கள் இருக்குது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
அவையெல்லாம் பார்த்து மகிழுங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நம்ம காகங்களுக்கு எந்த திசையில் இருந்து உணவு வைக்கணும் அப்படிங்கிற அரிய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம்.
நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க.
இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்.
நன்றி வியூவர்ஸ்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற அனைத்து பயனுள்ள தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.